Hi viewers, this is M K. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவும் டேஸ்ட்டான ஒரு பொடி தாங்க பார்க்க போகிறோம். இது சாதத்தோடும் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், அதோட தோசை இட்லிக்கு ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஆந்திராவிலே ரொம்ப ஃபேமஸான ஆந்திரா நல்லக்காரம் பொடி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். அதோடு வந்து ஒரு அரை கப்பு வந்து தனியாக சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் கப்பு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கால் கப்பு வந்து உடைச்ச கருப்பு உளுந்து தோலோடு நான் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு முழு உளுந்து கிடைச்சாலும் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் வந்து சிம்மில் வச்சு நல்லா வந்து பொறுமையாக வறுத்து விடுங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சுட்டா தீஞ்சிடுங்க. ஸோ அதோட டேஸ்ட்டே மாறிடும். ஸோ அதனால் சிம்மில் வச்சு நல்லா இந்த மாதிரி வறுத்து வறுத்து விடுங்க. நல்லா வறுத்து விடும்போது நல்லா வந்து வறுந்து வரும். ஸோ கரெக்டான ஸ்டேஜ் வர வரைக்கும் கரெக்டாக வந்து வறுத்து விடுங்க. அதோட ஃப்ளேவர்லாம் நல்லா வறுக்கும் போதே நல்லா மணமாக இருக்குங்க. அந்த ஸ்டேஜில் வந்து கரெக்டாக வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். நல்லா இந்த மாதிரி பொறுமையாக வறுத்து விடலாம். அவ்வளோதாங்க, கரெக்டான பதம் வந்துடுச்சு. நம்மளுக்கு கரெக்டாக இந்த மாதிரி ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு பிளேட்டில் வந்து எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. ரொம்ப தீயாமல் பார்த்துக்குங்க. அதே பேனில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். நான் ஒரு பத்து மிளகாய் எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆந்திரா ஸ்டைல்னாவே ரொம்ப காரசாரமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை செய்யணுன்னா நீங்கள் இந்த மாதிரி மிளகாய் சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். பத்து மிளகாய் வறுத்து எடுத்த அதே பேனில் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை வந்து ரொம்பவே வந்து கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஸோ போன் பவருக்கெலாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த அளவுக்கு சிம்மில் வச்சு இந்த மாதிரி பதத்தில் கரெக்டாக வறுத்து விடுங்க. ரொம்ப ஃப்ளேம் வச்சுட்டுங்கன்னா கண்டிப்பாக தீஞ்சிடுங்க. ஸோ அதனால் பொறுமையாக இந்த மாதிரி வறுத்து தனித்தனியாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், எந்த மாதிரி கலர்ஃபுல்லாக வந்து எல்லாமே வந்து கரெக்டான பதத்தில் வறுத்துருக்கோம். இதை ஒரு மிக்சி ஜாரில் அப்படியே சேர்த்துடலாங்க.
இந்த மாதிரி வந்து கலர் அதோட வந்து தீயாமல் கரெக்டான பதத்தில் இருந்தால் மட்டும்தான் அதோட டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் ரொம்ப தீச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி இருக்கும், டேஸ்ட்டே மாறிடுங்க. ஸோ அதனால் கரெக்டாக இந்த மாதிரி பதத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நல்லா பாருங்கள், ஒ கருவேப்பிலேருந்து மிளகாலேருந்து உடஞ்சி வரணுங்க. இந்த மாதிரி மொறு மொறுன்னு இருக்கணும். அப்போ தான் இந்த பவுட்ரு வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு இதோட வந்து ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பத்து பல் பூண்டு சேர்த்து அதையும் ஒரு கிரைண்ட் பண்ணிடலாம். அதோட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் ஒரு நல்லா கிரைண்ட் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஆந்திரா நல்ல காரம் பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த பொடி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். Thank.